மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தேனி நகரில் செயல்பட்டு வருகின்ற வாசவி கிளப் மற்றும் வாசவி வனிதா கிளப் சார்பில் கோ பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பொங்கல் படையல் இட்டு மாடுகளுக்கு படைத்து வழிபட்டனர். தேனி அருகே அல்லிநகரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் உடனாய அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் மாட்டுப் பொங்கல் தினத்தை முன்னிட்டு தேனி நகரில் செயல்பட்டு வருகின்ற வாசவி கிளப் மற்றும் வாசவி வனிதா கிளப் சார்பில் கோபூஜை நடைபெற்றது. இந்த கோபூஜை நிகழ்ச்சியில் இத்திருக்கோவிலில் உள்ள மாடுகளை சுத்தப்படுத்தி, கோசாலை சுத்தப்படுத்தி, பொங்கல் படையல் வைத்து கோபூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோபூஜை நிகழ்ச்சியில் தேனி வாசவி கிளப் தலைவர் பாலக்கண்ணன் வழிகாட்டுதலின்படி செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கோபூஜையில் சிறப்பு விருந்தினராக வாசவி கிளப் முன்னாள் கவர்னர் லால் பகதூர் சாஸ்திரி, தேனி அல்லிநகரம் ஆரிய வைசிய பொதுஜன சங்கத்தின் தலைவர் விஜய ராமச்சந்திரன், வாசவி கிளப் முன்னாள் தலைவர்கள் சரவணன் மற்றும் Balamurugan, Vasavi club zone chairman Swathi Sri, Vasavi Vanitha club முன்னாள் செயலாளர் ரதிப்பிரியா மற்றும் ஏராளமானோர் இந்த மாட்டுப்பொங்கல் தின கோபூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவில் நிர்வாகம் சார்பில் இந்த கோபூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் பிரசாதம் வழங்கப்பட்டது.